சொல்கிறாரு, கலைஞர் கருணாநிதி போர் நிறுத்தம் கோரி கடற்கரையில் உண்ணாவிரதம் நாளைக்கு இருக்க போகிறாருன்னா எங்களுக்கு முதல் நாள் சாயந்தரமே சொல்லிட்டாங்க. யார் சொன்னாங்க? இந்திய வெளியுறவுத்துறை சொல்லிடுச்சு. எப்படிங்க இது? இந்த வந்திருக்கா இல்லையா? இந்தியன் டிஃபென்ஸ் ரிவ்யூ பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருக்காரு. முதல் நாளே எங்களுக்கு வந்துருச்சு, அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் நடந்துக்கிறது, போர் நிறுத்தம் செய்ய போகிறது போல் ஒரு அறிவிப்பெல்லாம் போலியாக செஞ்சுக்கிறதுன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அது என்ன, தமிழ்நாட்டில் எதுவும் இருக்கா தாக்கம் வரக்கூடாது, வெகு மக்கள் போராடினாக்கா உலக கவனத்தை ஈர்க்கும் என்பதற்காக தமிழ்நாட்டு மக்களை அமைதிப்படுத்தி அதெல்லாம் பண்ணிட்டோம் என்று கோத்தபய சொல்கிறார். இந்த போர் முடிஞ்ச உடனே ராஜபக்சே பார்லிமெண்ட்லேயே சொன்னார், நாங்கள் இந்தியாவுக்கான போரைத்தான் நடத்தினோம் என்றார். இதெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் பேசியவர்கள் தான் நம்ம தோழர் கொளத்தூர் மணி, சுபவீர பாண்டியன் அவர்களும். நாங்கள் எல்லாம் ஒரே மேடையில் தான் பேசியிருக்கிறோம். பல தடவை பல பேர் பல தடவை கைதாகி இருக்கிறோம், இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். நிறைய இப்போ நான்லாம் கைதானதை விட அதிகமாகவே நம்ம கொளத்தூர் மணி கைதாகியிருக்காரு. இப்போ இந்த சட்டத்தில், பொடா சட்டத்தில் பதினெட்டு மாதம் தோழர் சுப வீரபாண்டியன் சிறையில் இருந்திருக்காரு. விடுதலை புலிகளுக்காக தான் இருந்திருக்காரு. அதெல்லாம் அந்த பெருமையெல்லாம் தொடச்சி அழித்து கொண்டு போய் திமுகவுக்காக ஸ்டாலினுக்காக காலடியில் சேர்த்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அது நீங்கள் போங்க, இந்த விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்தாமல் போங்களே, அது உங்கள் விருப்பம். அது அது என்ன சொல்கிறார் சுபவீ, என்ன சொல்கிறாரு? அந்த பையங்க தமிழ் தேசிய தமிழ் உணர்வாளர்கள் கலைஞருடைய பிம்பத்தை சிதைக்கிறார்கள். எனவே பிரபாகரன் பிம்பத்தை சிதைப்பதையும் நான் நியாயம் என்று ஏற்றுக்கொள்கிறேன். என்ன வாதங்க இது? இப்போ கலைஞருடைய பிம்பத்தை சிதைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கண்டனம் பண்ணுங்க, உங்கள் உரிமை அது, உங்களால் சகிக்க முடியாது, கண்டனம் பண்ணுங்க. அதுக்கு பிரபாகரன் பிம்பத்தை ஒழிக்கிறது நியாயம்னு பேசுறது என்ன நேர்மை, என்ன லட்சியம், என்ன உறுதி? பக்க.